வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நீங்கள் வந்து இடி தமிழில் பார்த்த ப்ரோக்ராம் வச்சு நீங்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் நான் சில கேள்வியெல்லாம் எடுத்து அதுக்கு ஒரு பதில் என்னோட சைட்லேருந்து ட்ரை பண்ண போகிறேன். அதான் இந்த ப்ரோக்ராம். ஸோ தொடர்ந்து உங்களுடைய என்னெல்லாம் டவுட்ஸ் இருக்கோ, கேள்விகள் இருக்கோ, அதை தயவுசெய்து எங்களுக்கு அனுப்பிச்சுட்ருங்க. எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் எங்களோட அபிப்பிராயத்தை நாங்கள் வந்து we will try and read out the question and give our view. அதை வச்சு முதல்ல ஆரம்பிக்கலாம். முதல் கேள்வி வந்து, நீங்கள் வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் SIP வந்து இருபத்தி ரெண்டு வயசுல ஆரம்பிக்கிறதும், உங்களோட நண்பர் வந்து ஐயாயிரம் ரூபாய் SIP முப்பத்தஞ்சு வருஷத்துல ஆரம்பிக்கிறதும் என்ன வித்தியாசம்? அவங்களுடைய ரிட்டையர்மெண்ட் ஏஜ் ஐம்பது வயசு. ஸோ ஐம்பது வயசுல அவங்களுக்கு பணம் தேவைப்பட்டதுன்னா, ஒருத்தர் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் சேமிச்சுட்டு இருக்காரு இருபத்தி ரெண்டு வயசுலேருந்து, இன்னொருத்தர் வந்து ஐயாயிரம் ரூபாய் சேமிக்கிறாரு முப்பத்தஞ்சு வயசுலேருந்து அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேள்வி. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ஏன் புரியணும்னா, நம்ம எல்லாருமே நம்மளுடைய நினைப்பு என்னன்னா, ஐயாயிரம் ரூபாய் சேமிக்கிற ஆளுக்கிட்ட தான் நிறைய பணம் இருக்கும், ரெண்டாயிரம் ரூபாய் இது சேமிக்கிற ஆள்கிட்ட கம்மியா பணம் இருக்கும் ஐம்பது வயசுல அப்படின்னு நினைக்கிறோம். அது ஒரு தவறான ஒரு ஒரு நோக்கம். மேத்தமேட்டிக்ஸ் போட்டீங்கன்னா தெரியும், இருபத்தி ரெண்டு வயசுல ஆரம்பிக்கிற ஆளுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டு வருஷம் இருக்கு. இருபத்தெட்டு வருஷம் அவர் வந்து SIP பண்ணிட்டு இருக்க போறார். அதே ரெண்டாயிரமே அசியூம் பண்ணுவோமே, ரெண்டாயிரம் ரூபாய் தான் பண்ண போறார் மாசம் மாசம்னு வச்சுருந்தா கூட இருபத்தெட்டு வருஷத்துக்கு அந்த ரெண்டாயிரம் ரூபாய் போட போறாரு. இதனால அவருடைய போர்ட்ஃபோலியோ வந்து பயங்கரமா வளர்ந்து ஒரு இந்த நாங்க ஒரு பன்னெண்டு பர்சன்ட் அசியூம் பண்ணா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐம்பத்தி நாலு லட்சம் ரூபாய் அவருக்கு கையில இருக்கும் அந்த ஐம்பதாவது வயசுல. வேற இந்த அஞ்சாயிரம் ரூபாய், that is இருபத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தஞ்சு, பதிமூணு வருஷம் அவர் வந்து ஒண்ணுமே பண்ணல, சேவே பண்ணல வச்சுப்போம். முப்பத்தஞ்சுலேருந்து ஆரம்பிக்கிறாரு, லேட்டா ஆரம்பிக்கிறாரு. பட் லேட்டா ஆரம்பிக்கிறோமே அவர் என்ன பண்றாரு, ரெண்டுக்கு பதிலாக அஞ்சா போடுறாரு. ஸோ பயங்கர ஜாஸ்தி பணம் போடுறாரு. ஆனாலுமே அந்த ஐம்பது வயசுக்கு பார்த்தீங்கன்னா அவருடைய டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் அதே பன்னெண்டு பர்சன்ட் அசியூம் பண்ணா கூட இருபத்தி நாலு லட்சம் தான் வரும். ஸோ பெரிய கேப் ஏன் இருக்குன்னா, அந்த டைம் வேல்யூ ஆஃப் மணின்னு ஒன்று இருக்கு, பவர் ஆஃப் கம்பவுண்டிங். ஒரு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ல வர ரிட்டர்ன் வந்து அந்த ப்ராடக்ட் அந்த இதுன்றதை சார்ந்து அதுக்கும் மேலா எவ்வளோ நாளைக்கு இன்வெஸ்ட் பண்றோன்றது வந்து ஒரு பெரிய பெரிய இம்பார்ட்டண்ட் ஃபேக்டர். ஸோ அதுதான் நம்ம மைண்ட் மைண்டில் வச்சுக்கணும். So the earlier we start, நம்ம எவ்வளோ சீக்கிரம் ஆரம்பிச்சு SIP கண்டினியூ பண்றோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம கிட்ட வெல்த் வந்து ஜாஸ்தியா கிரியேட் ஆகும். இன்னொரு நண்பர் கேட்டிருக்காரு, நான் மூணு வருஷமா எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணின்னு வரேன், எனக்கு பெரிய ரிட்டர்ன் பார்க்கல இது வரைக்கும். நான் வந்து இதை இதை மேல்கொ மேற்கொண்டு கண்டினியூ பண்ணணுமா இல்லை நிறுத்தணுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. மூணு வருஷன்றது எங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சின்ன டைம் லைன். ஸோ இதை வந்து நான் நண்பர்கிட்ட என்ன சொல்லுவேன்னா, எஸ்ஐபின்றதே ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் டைம் லைனுக்கு தான் பார்க்கணும். மூணு வருஷன்றது ரொம்ப கம்மி. இன்ஃபேக்ட் நல்ல ஃபண்டாக இன்வெஸ்ட் பண்ணி அதில் மூணு வருஷம் ரிட்டர்ன் வரலைன்னா தயவுசெய்து SIP கண்டினியூ பண்ணுங்க. ஏன்னா இனிமே அதுக்கும் சேர்த்து பயங்கர ரிட்டர்ன் வரதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு. ஸோ மூணு வருஷம் வந்து is not a good time to judge the performance of the fund. கொஞ்சம் கூட கண்டினியூ பண்ணுறது தான் என்னோட அட்வைஸாக இருக்கும். உங்க இவர் கேட்டிருக்கார், என் குழந்தை வந்து ஒரு வயசு ஆகுது இப்போ, அந்த குழந்தைக்கு காலேஜ் அட்மிஷனுக்கு ஒரு இருபத்தஞ்சு லட்சம் நான் சேமிக்கணும்னு இது இது நினைக்கிறேன். அடுத்த பதினேழு வருஷத்துல வந்து எனக்கு இருபத்தஞ்சு லட்சம் சேமிக்கணும்னா நான் வந்து SIP எவ்வளோ பண்ணணும், இன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. நல்ல கேள்வி. இந்த மாதிரி ஒரு ரிக்குவயர்மெண்ட்டுக்கு தான் எஸ்ஐபின்ற கான்செப்டே வந்திருக்கு. ஏன்னா பதினேழு வருஷம்ன்றது ஒரு கரெக்டான டைம் SIP ஒர்க் பண்றதுக்கு. இதுல வந்து ரெண்டு பார்ட்டா நான் இதை இதை டிவை இதை இது பண்ணுவேன் நான். ஒன்று வந்து இந்த நண்பருக்கு என்ன சொல்ல விரும்புறேன்னா, இன்னி இது இருபத்தஞ்சு வந்து இருவ பதினேழு வருஷம் கழிச்சு அதே இருபத்தஞ்சா இருக்காது. ஏன்னா இன்ஃப்ளேஷன் ஒரு ஃபேக்டர். நம்ம பணத்தோடைய மதிப்பு வந்து நாலா நாளைக்கு குறைஞ்சின்னு வருது அந்த இன்ஃப்ளேஷன்னால. அதனால அது ஒரு அஞ்சு பர்சன்ட்னு எடுத்துட்டோம்னா இன்னி இது இருபத்தஞ்சு லட்சம் ஆக்சுவலி இன்னும் பதினேழு வருஷம் கழிச்சு நண்பருக்கு வந்து ஐம்பத்தி நாலு லட்சம் வேணும். ஸோ இன்னைக்கு ஒரு காலேஜுக்கு இருபத்தஞ்சு லட்சம் தேவைப்பட்டதுன்னா பதினேழு வருஷம் கழிச்சு அதே காலேஜுக்கு ஒரு இன்ஃப்ளேஷன் ஆஃப் ஃபைவ் பர்சன்ட்னு எடுத்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு லட்சம். ஸோ என்னோட அபிப்பிராயத்தில் நீங்கள் வந்து இருபத்தஞ்சு லட்சத்துக்கு பிளான் பண்ணக்கூடாது, ஐம்பத்தி நாலு லட்சத்துக்கு பிளான் பண்ணணும். அப்படி நீங்கள் ஐம்பத்தி நாலு லட்சத்துக்கு பிளான் பண்ணீங்கன்னா இன்னிலேருந்து ஒரு எட்டாயிரம் ரூபாய் மாதம் மாதம் போட்டுன்னு வந்தீங்கன்னா அடுத்த பதினேழு வருஷத்தில் ஒரு பன்னெண்டு பர்சன்ட் மேனிக்கு உங்களுக்கு உங்ககிட்ட அந்த ஒரு ஐம்பத்தி நாலு லட்சம் இருக்கும். அப்படி இல்லை எனக்கு ஐம்பத்தி நாலு இல்லை, பதினேழு வருஷத்துல எனக்கு இருபத்தஞ்சு தான் தேவைப்பட்டதுன்னா ஒரு மூவாயிரம் ரூபாய் சொச்சத்தை பண்ணீங்கன்னா போதும். ஸோ இதுதான் இது இது ஒரு நல்ல ஐடியா. எல்லாருமே வந்து அவங்களோட லாங் டேர்ம் சில்ட்ரனுக்கான ஃபோக்கஸ் வச்சுருந்தீங்கன்னா S I P is a great tool to make that happen. ஒரு ஹோம் மேக்கர் வந்து அவங்க சம்பாதிக்கலை, அவங்க கிட்ட இருக்கிற சேவிங்ஸை வச்சு SIP பண்ண முடியுமா? என்கிட்ட வேலை இல்லை, பட் என்கிட்ட சம்பளம் வாங்குறது இல்லை, பட் என்கிட்ட இருக்கிற சேவிங்ஸ் வச்சு அஃப்கோர்ஸ் பண்ணலாம். எல்லா தாய்மார்களும் அவங்க வீட்டில் வந்து பட்ஜெட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து தனியாக வச்சுப்பாங்க. முன்காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு அரிசி பெட்டியில் கொஞ்சம் பணம் போட்டு வச்சுப்பாங்க. ஏன்னா அவங்க தான் வந்து ஒரு எமர்ஜென்சி ரெக்குவயர்மெண்ட்டுக்கெல்லாம் அந்த பணத்தை எடுப்பாங்க. அதே மாதிரி I am sure இன்னைக்கும் அந்த தாய்மார்கள் வந்து பணத்தை கொஞ்சம் கொஞ்சம் பணம் வந்து ஒரு ஒரு கண்டிஜென்சின்னு இங்கிலீஷில், அந்த மாதிரி ஒரு ஒரு நேர்ந்தா அதுக்கான ஒரு பணம் வச்சுருப்பாங்க. அதை தய அது டெஃபினட்டாக நீங்கள் SIP போடலாம். SIP போடுறதுக்கு நீங்கள் சம்பாதிக்கணுன்ற அவசியம் இல்லை. மாதம் மாதம் உங்ககிட்ட ஒரு குறிப்பிட்ட தொகை இருந்ததுன்னா அதை வச்சே SIP பண்ணலாம். அப்சல்யூட்லி நீங்கள் பண்ணலாம். ஒரு இருபத்தி வ அஞ்சு ஐந்து வயது டீ ஷாப் ஒர்க்கர் வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் மாதம் சம்பளம் வாங்குறேன், நான் வந்து SIP ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. யார் வேணாலும் SIP ஆரம்பிக்கலாம். இன்னி தேதிக்கு காலகட்டத்தில் ஒரு ஐநூறு ரூபாய் இருந்ததுன்னா கூட மாசம் மாதம் அவங்களால ஒரு ஐநூறு ரூபாய் ஒதுக்க முடிஞ்சா கூட நீங்கள் SIP ஆரம்பிக்கலாம். ஸோ எஸ்ஐபின்றது வந்து ஒரு குறிப்பிட்ட சேலரிக்கு மேலே தான் கிடையாது. ஸோ எவ்வளோ எவ்வளோ இருந்தாலும் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட தொகை, நான் சொன்ன மாதிரி ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய் எவ்வளோ உங்களால் முடியுமோ கன்சிஸ்டண்ட்டாக. இந்த முக்கியமான விஷயம் என்னன்னா அதை கன்சிஸ்டண்ட்டாக அது மாசா மாதம் பண்ணிட்டு இருக்கணும். அந்த மாதிரி இருந்து தான் நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஒரு SIP ஆரம்பிக்கிறதுக்கு கேஒய்சின்னு ஒரு ப்ராசஸ் பண்ணோம். அதுக்கு பேன் கார்டு வேணும், உங்கள் ஃபோட்டோ வேணும், உங்களுடைய ஒரு பேங்க் அக்கௌண்ட் வேணும். இது மூணும் இருந்தது. ஆதார் அஃப்கோர்ஸ், ஆதார் இல்லை அட்ரஸ் ப்ரூஃப். இந்த நாலு ஐட்டம் இருந்தால் உங்களால் வந்து SIP ஆரம்பிச்சிட முடியும். அடுத்த கேள்வி வந்து, நான் முப்பது வயசு, இப்போ ரீசெண்டாக சமீபத்தில் கல்யாணம் ஆயிருக்கு, எங்கிட்ட ஹோம் லோனும் இருக்கு. என்னுடைய மாதாந்திர பட்ஜெட்ல வந்து ஒரு SIP வந்து எஸ்ஐபிக்கு இடம் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. டெஃபினட்டா எஸ்ஐபிக்கு இடம் இருக்கு. நான் சொன்ன மாதிரி தான், நீங்க மனசு இருந்தா மார்க்கம் உண்டு, அந்த மாதிரி. ஸோ நீங்க நினைச்சீங்கன்னா எவ்வளோ குறி எவ்வளோ சின்ன அமௌண்ட்டாக கூட ஆரம்பிக்கலாம். எஸ்ஐபின்றது வந்து எங்கிட்ட இவ்வளோ பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் தான் SIP ஆரம்பிக்கணுன்ற அவசியம் இல்லை. நான் சொன்ன மாதிரி ஐநூறு ஆயிரம் ரூபாய் கூட ஆரம்பிக்கலாம். இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்னன்னா, அது ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அஞ்சு வருஷம் எவ்வளோ தூரம் நம்மளால அதை கண்டினியூ பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ அந்த பெனிஃபிட், அந்த அந்த எஸ்ஐபியோட பெனிஃபிட் நீங்க அதை டிரைவ் பண்ணுவீங்க. ஸோ உங்களுக்கு ஹோம் லோன் இருக்கு, எது இருந்தாலும் உங்களால பண்ண முடியும். நான் ஒரு தாய், என்னுடைய மகளுக்காக இன்னும் பத்து வருஷத்துல சேமிக்கிறதுக்காக காலேஜுக்காக நான் சேமிக்கணும், அதுக்கு SIP உதவுமா? கண்டிப்பா SIP தான் உதவும். என்ன கேட்டீங்கன்னா SIP இந்த மாதிரி ஒரு ரிக்குவயர்மெண்ட்டுக்கு தான் பெஸ்ட் டிசைன். பத்து வருஷம்ன்றது ஒரு நல்ல பீரியட். ஈக்விட்டி சார்ந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து மேலேயும் கீழேயும் ஷார்ட் டேர்ம்ல போச்சுனாலும் ஒரு பத்து வருஷத்துல உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு. மாசா மாசம் நீங்க போட்டு ஒரு சின்ன அமௌண்ட் போட்டீங்கன்னா கூட ஒரு குறிப்பிட்ட நல்ல தொகை கிடைக்கும் பத்து வருஷத்துல. ஸோ தயவு செய்து நீங்க SIP ஆரம்பிக்கணும்.
மேடம், நீங்கள் வந்து ஒரு தாயாக இருந்து உங்கள் டாட்டருக்காக பண்ண விரும்புகிறீங்க. மிக மிக சிறந்த யோசனை இது. And S I P is the best vehicle இந்த மாதிரி ஒரு டிசிஷனுக்கு. நாலாவது கொஸ்டின், நான் ஒரு வேலையில இருக்கேன், பட் சடனா என்னோட வேலை நான் லூஸ் பண்ணிட்டேன்னா நான் வந்து எஸ்ஐபியை நிறுத்தணுமா இல்லை அதை கண்டினியூ பண்ணணுமா? ஸோ இது ஒரு ட்ரிக்கியான கேள்வி. நமக்கு வந்து எஸ்ஐபின்றதே நம்ம மாதா மாதம் சம்பளத்துலேருந்து தான் SIP போகிறது. ஸோ எனக்கு அந்த மாதிரி ஒரு சம்பளம் வரப்போகிறது இல்லைன்னு தெரிஞ்சதுன்னா நான் SIP கண்டினியூ பண்ணமானா டிஃபிகல்ட், முதல்ல முடியாது. ஸோ அதனால என்னெல்லாம் பண்ணலாம்? ஒன்று வந்து நான் எஸ்ஐபியை நிறுத்திடலாம். ஸோ திருப்பி அடுத்த வேலை கிடைச்ச என்னோட சேலரி வர ஆரம்பிச்ச உடனே திருப்பி கண்டினியூ பண்ணிக்கலாம். நான் இது வரைக்கும் போட்ட தொகை அங்கேயே இருக்கலாம். பட் இனிமே நான் மாசம் மாசம் போடுவேன்னா என்கிட்ட பணம் இல்லைன்னா போட முடியாது. ஸோ அதை அதை ஸ்டாப் பண்ணிக்கலாம். ரெண்டாவது விஷயம், என்கிட்ட ஆல்ரெடி கொஞ்சம் சேவிங்ஸ் இருக்கு, அதை வச்சு ஒரு ரெண்டு மூணு மாசம் ஓட்ட முடியும்னா நீங்க தயவு செய்து கண்டினியூ பண்ணுங்க. பட் அந்த மூணு மாசத்துல உங்களுக்கு அடுத்த வேலை கிடைக்கலன்னா அப்போ நான் நீங்க ஸ்டாப் பண்ணி ஆகணும். ஸோ வேலைக்கும் எஸ்ஐபிக்கும் லிங்கே கிடையாது. பணம் இருக்கா இல்லையான்றது தான் பொறுத்துது. ஸோ அதை வச்சு நீங்க தான் டிசிஷன் எடுக்கணும். உங்க ஃப்ரெண்டு சொல்றாரு SIP வந்து ஒரு பயங்கர ரிஸ்கியான இன்வெஸ்ட்மெண்ட்டு, எஃப்டி மாதிரி ஒரு ப்ராடக்டை தான் போடணுன்ட்டு. அதுக்கு உங்களோட அபிப்பிராயம் என்னன்னு ஒரு நண்பர் கேட்டிருக்காரு. என்னுடைய வியூ வந்து டெஃபினட்டா SIP ஆர் ஈக்விட்டி சார்ந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நல்ல ரிஸ்க், பயங்கர ரிஸ்கான விஷயம்தான். பட் ரிஸ்க்ன்றது எப்படின்னு கேட்டீங்கன்னா, காலையில போட்டு சாயங்காலம் பார்த்தீங்கன்னா ரிஸ்க் தான். இன்னைக்கு போட்டு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ரிஸ்க் தான். இன்னைக்கு போட்டு அடுத்த மாசம் பார்த்தீங்கன்னா ரிஸ்க் தான். பட் இன்னைக்கு போட்டு மாசா மாசம் போட்டு ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு இல்லை பத்து வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் இருந்த முப்பது வருஷம் ட்ராக் ரெக்கார்டில் பத்து வருஷம் ஒரு ஆள் SIP பண்ணி பணத்தை லூஸ் பண்ண மாதிரி சரித்திரமே கிடையாது இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்ல. ஸோ அந்த விதத்துல ஒரு ஆள் வந்து லாங் டேர்முக்கு சேமிக்கக்கூடிய ஒரு இது கட்டாயம் மாசா மாசம் பணம் போட்டு சேமிக்கணுன்ற ஒரு ரிக்குவயர்மெண்ட்டுக்கு SIP என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு உனிதமான ஒரு ஒரு ப்ராடக்ட். அண்ட் எல்லாருமே அதை அணுகணும்னு என்னுடைய அபிப்பிராயம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.